எம்ஜிஆரை வாத்தியார்ன்றோம்ல, எம்ஜிஆருக்கு ஒரு வாத்தியார் இருந்தார். அவர் கிடையாது, காளியன் ரத்னம் கிடையாது. அவர் சி ஆனால் எம்ஜிஆர் வாத்தியாராக ஒருத்தரை மதித்த ஒருத்தர். அவர் பேர் வந்து லட்சுமணதாசன் சொல்லிட்டு. அவர் வந்து என்ன கவிஞர், வசனகர்த்தா எல்லாமே. அப்போ இந்த படம், இந்த சாயா படம், இந்த படங்கள்லாம் வசனகர்த்தா அவர். அது என்எஸ் கிருஷ்ணன் வழக்கம் போல் இவரை அந்த கவிஞரை ஏதோ ஒரு இதுக்கு கேள்வி கேட்க, அவர் நீ என்னடா வெண்டைக்கா, நீலாம் ஒரு ஆளா, நான் படித்த தமிழுக்கு இதுவா, நீ வந்து என்ன கேள்வி கேட்குறேன்னு. இப்போ அந்த வெண்டைக்கானா நான் ஓகே, நான் சமையலுக்கு பயன்படுவேன். இப்போ நான் கேட்ட கேள்வி பதில் சொல்ல அது சொல்லுங்க. நீ என்னடா சொல்கிறது, நீ என்ன ரெண்டு இது பண்ணிட்டேன்னா நாலு பேர் கை தட்டான்னு பெரிய ஆளாடா நீ, வாடா போடான்னு பேசி இது பண்ணோன்னே, வாத்தியாரே நீங்கள் இப்போது நீங்கள் சரியாக பதில் சொல்லல. நான் ஏன்டா அவனுக்கு சொல்லணும், என் தமிழ் எனக்கு தெரியும்டா. இல்லை உங்க நீங்கள் அவ்வளோ தமிழ் அவ்வளோ இது பேசுகிறீங்கன்னா உங்கள் வசனங்களில் ஏன் சமஸ்கிருதம் இருக்குது? என்எஸ் கிருஷ்ணன் அப்போவே.